Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் ஆறு சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. இதன் மொத்த விலையாக பதினேழு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் உடனடியாக பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு ஏக்கரில் குறைந்த விலையில் இடம் தேடிட்டு இருப்பவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. ஒரு போர் வசதி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அருமையான இடம்தான் இது. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.